எந்தவித முன்னறிவிப்புமின்றி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள அங்கன்வாடி பணியாளர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தற்பொழுது அமைச்சர் கீதா ஜீவன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் சிவா வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவா, உங்க விவரங்களை பதிவு செய்யலாம்.
அங்கன்வாடி ஊழியர்கள் முன்னறிவிப்பின்றி போராட்டம் நடத்தியதால் குழந்தைகள் அதிக அளவு ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பாதிக்கப்படுகிறது என்று சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தற்போது ஒரு அறிக்கையை விடுத்திருக்கிறார். தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் அங்கன்வாடி ஊழியர்களுக்கான கோடை விடுமுறையை மே மாதம் முழுவதும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து எவ்வித முன்னறிவிப்புமின்றி அனைத்து மாவட்ட அலுவலகங்கள் முன்பாகவும் மே 2ஆம் தேதி முதல் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகிறார்கள் என்றும், அதனால் ஆங்காங்கே குழந்தைகள் மைய செயல்பாடுகள் பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது என்றும், ஏழை எளிய குழந்தைகளுக்கு மதிய உணவு, முட்டை, சத்துமாவு உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் வழங்காமல் வேலையை புறக்கணிக்கக்கூடிய செயல் குழந்தைகள் மைய பணியாளர்களை பாதிக்கக்கூடிய இதாக இருக்கிறது என்றும் அவர் ஒரு வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே கோடை விடுமுறை அவர்களுக்கான கோடை விடுமுறை என்பது 15 நாட்கள் வழங்கிய பின்னரும் ஒரு மாத காலம் வேண்டும் என்பது தொடர்பான ஒரு கோரிக்கையை தொடர்ந்து அது தொடர்பான ஒரு வலியுறுத்தல் எல்லாம் பரிசீலனையில் இருக்கக்கூடிய நிலையில எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி இது போன்ற போராட்டங்கள் நடத்தப்படுவது கடுமையான கண்டனத்துக்கு உரியது என்றும், பதவி உயர்வு, பணி மாறுதல், காலி பணிகள் நிரப்புதல் மற்றும் பணியாளர் நலன் தொடர்பாக பணியாளர் சங்கங்களால் அளிக்கப்பட்ட அனைத்து கோரிக்கைகளையும் இந்த அரசு நிறைவேற்றி தந்துள்ளது என்பதை குறிப்பிட விரும்புவதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய அமைச்சர், போராட்டத்தில் ஈடுபட்டு குழந்தைகளுடைய நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர் சங்கத்தினை சார்ந்த ஊழியர்கள் அனைவருக்கும் ஒழுங்கு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்திருக்கின்றார்.
விவரங்களுக்கு நன்றி சிவா.